ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புரட்டாசி நாலாவது வாரம் எடுத்த வீடியோஸ் அப்லோடே பண்ண முடியலை. இன்றைக்கி தான் அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன திருப்பதி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக தான் இப்போ ரெடியாக இருக்கோம். ஸோ ஹஸ்பண்டும் வந்துட்டு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இப்போ இனிமேல் கிளம்ப வேண்டியதை தான். ஸோ வாங்க போகலாம். கோயில் நிறைய பேர் வந்து இது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ சில பேர்த்துக்கு வந்துட்டு தெரியாது. இது மாதிரி வந்துட்டு ஓமலூருக்கு அந்த பக்கமும் ஒரு சின்ன திருப்பதி இருக்குது. அது ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அது வந்துட்டு சேலத்தில் ஒன்று இருக்குது. அது இதை விட கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ வந்து கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ முதல்லாம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே கடை தாங்க இருக்கும். நான்லாம் நிறைய டைம் வந்துட்டு அப்புறம் வந்துட்டு பார்க்கிங் வந்துட்டு டிக்கெட் வந்து 50 ருபீஸு. ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டிலேயே ஆல்ரெடி மாலை எல்லாமே வந்துட்டு கொண்டு வந்துட்டேன். கீழே மட்டும் வந்துட்டு பழம், தேங்காய் இதெல்லாம் வந்துட்டு வாங்கிக்கிட்டு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த வழியில் போகணுமா இல்லை அப்படி தான் வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் தெரியாமல் இதில் போயிட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வழியாக வந்து ஸோ வந்துட்டு ஒரு 30 பேர் தான் இருந்தாங்க. கூட்டமே வந்துட்டு அவ்வளவாலாம் இல்லை. ஏன்னா வந்துட்டு நாங்கள் தேர் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். ஆனால் இந்த வாரம் வந்து கோவில்லாம் கட்டிகிட்ருக்காங்களா, அதனால் வந்துட்டு தேர் இல்லை இந்த வாரம், இந்த டைம் புரட்டாசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களா. அதனால் வந்து சரி சாமி வந்து ஆனால் நல்லா வெளியவே வச்சுருந்தாங்க. நல்லா போனோமா தரிசனம் பண்ணிக்கிட்டு நல்லாவே நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஸோ தேரில் அப்படியே அர்ச்சனை பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்காகவுமே நல்லா வந்துட்டு வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உப்புலாம் வாங்கி அரைச்சிட்டு அப்புறம் கடைக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். டாடா.